Praise Lord, I agree with Jesus Christ. So today's verse is going to be Psalms 89:22. The enemy shall not outwit him, nor the son of wickedness afflict him. So இந்த verse வந்து காலுக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்மளோட எனிமி, அதாவது சாத்தான் வந்து நம்மளோட வாழ்க்கையில் எது மூலியமாகவும் நம்ம வந்து அஃபெக்ட் பண்ணி நம்ம வந்து கஷ்டப்படுத்த முடியாது. ஏன்னா வந்து காட் வந்து எப்பவுமே நம்ம சைடில் வந்து இருந்து நம்மளை வந்து காப்பாற்றுவார். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நினைக்கலாம் இந்த மாதிரி வந்து எப்படி காட் வந்து என்னை வந்து காப்பாற்றுறேன், இது வரைக்குமே காட் என்னோடய வாழ்க்கையில் வந்து எதுவுமே வந்து பண்ணுறதே இல்லை, நானாக தான் என்னோடய வாழ்க்கையில் வந்து நான் வந்து இருக்கேன் அப்படின்றது சொல்லலாம். ஆனால் the truth is வந்து நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு பிரெத் விடுறது கூட வந்து கடவுளால் தான். காட் வந்து ஒரு வில் அதில் வச்சார்னா தான் நம்ம ஒவ்வொரு செகண்டுமே நம்ம வந்து வாழ முடியும். ஸோ இதனால் நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் வந்து காடுக்கு வந்து தேங்க்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வந்து கடவுளுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கிரேட்ஃபுல்னஸாக வந்து நம்ம வந்து எப்போவுமே வந்து கடவுளுக்கு பிடிச்ச காரியங்கள் மட்டும் தான் அது வந்து செய்யணும். இந்த சென்ஸ் வந்து டெய்லியுமே வந்து நம்ம வந்து காட் கிட்ட வந்து பேசணும். எது மூலியமான ப்ரேயர் மூலியமாக. அண்ட் then வந்து டெய்லியுமே வந்து கடவுளோட வார்த்தையை வந்து தெரிஞ்சுக்கணும் இந்த Bible மூலியமாக. நம்மளோட வாழ்க்கை ஒரு ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப அமேசிங்காக இருக்கணும்னா நம்ம வந்து காடை ஃபாலோ பண்ணோன்னா காட் கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையில ஒரு பெரிய மிராக்கில் வந்து செய்வார். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வருஷம் நீங்கள் சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா யாராலுமே எங்களை வந்து ஒன்றுமே வந்து செய்ய முடியாது ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. எப்பவுமே கூட வந்து இருந்து எங்களுக்கு ஒரு ஷீல்டாக வந்து இருக்கீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything in Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.